ருத்ரனின் உள்ளே ஒரு கரும் கோபம் எழுந்தது. அவனது கண்கள் தீக்கதிர்களாய் எரிய, மனிதனை தாண்டிய சக்தி வெளிப்பட்டது. அவன் அவனது கட்டுப்பாட்டில் இல்லை. iruthi veeran பாகம் 5. அடர்ந்த காட்டில் காசங்கி அலைந்து கொண்டிருந்தான். சுற்றிலும் இருள், பாம்புகளின் சத்தம், விலங்குகளின் ஒளிரும் கண்கள் அவனை பின்தொடர்வது போல உணர்ந்தான். மகளின் முகம் நினைவில் வந்ததும் அவன் தன்னை கட்டுப்படுத்தி முன்னேறினான். பழைய பாறைகளால் ஆன குகை. வாயிலில் சாம்பல் நிற பறவைகள் சுழன்று கொண்டிருக்கும் இடத்திற்கு வந்தான் காசங்கி. உள்ளே சென்றவுடன் சுவர்களில் ஒளிரும் மந்திரக் குறியீடுகள். அங்கு கண்களில் ஒளி பாயும் மேகதத்தன். நீ தாமதமாக வந்தாய் காசங்கி என்று மர்ம சிரிப்புடன் சொன்னான். காசங்கி எல்லாவற்றையும் சொல்ல, மேகதத்தன் கண்களை மூடி மந்திர கண்ணாடியை எடுத்தான். அதில் கார்முகன், ருத்ரனுடன் இருக்கும் டிராகன் மற்றும் அரக்க சிங்கம். மேலும் அதில் ருத்ரன்.